வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் மார்னிங் ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து நெகட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேயில் ஓரளவு ரெக்கவர் ஏற்பட்டிருக்கு. வெறும் ஐம்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் தான் நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருந்தாலும் ஒரு ஃப்ளாட்டான க்ளோசிங் தான் ஏற்பட்டிருக்கு. காரணம், இன்னைக்கு டிஐஎஸ் அபரிவிதமான ஒரு சப்போர்ட்டை நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் எஃப்ஐஐஸோட பங்களிப்பும் ஒரு முக்கியமான ஒன்று தான். ஏன்னா எஃப்ஐஐஸ் பெருசாக இன்னைக்கு விற்கல, ரொம்ப கம்மியாக தான் விற்றுருக்காங்க. வெறும் இரநூத்தி நாற்பது கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் அதை விட ஒரு பத்து மடங்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம டிஐஎஸ் மார்க்கெட்டில் பை பண்ணி ஒரு நல்ல சப்போர்ட்டையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதனால் மார்க்கெட்டும் பெரிய அளவுக்கான ஒரு டவுன்ஃபாலை பார்க்காம ஓரளவு ரெக்கவரை கொடுத்து க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த ரெக்கவர் நிலைக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு குரூசியலான ஒரு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. கூடவே குளோபல் சென்டிமெண்ட் கொஞ்சம் மோசமாகவும் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால ஸோ பார்ப்போம், இந்த ரெசிஸ்டன்ஸை மேபி வந்து தாண்டுதான்னு. மேபி இந்த ரெசிஸ்டன்ஸை தாண்டுச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கூட போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ அதே சமயத்தில் ஒவ்வொரு கம்பெனிஸோட ரிசல்ட்டும் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஐடி கம்பெனியான டிசிஎஸோட ரிசல்ட்டை வந்து பார்த்துருந்தோம். ஸோ அந்த ஒன் டைம் எக்ஸ்பென்ஸ், அந்த ரீஸ்ட்ரக்சரிங் காஸ்ட் இல்லாமல் மட்டும் இருந்ததுன்னா டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு ஒரு டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக வந்து இருந்திருக்கும். பட் அந்த ஒன் டைம் காஸ்ட்னால அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைஞ்சிருந்தது. இப்போது ஹெச்சிஎல் டெக்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஹெச்சிஎல் டெக்கோட இந்த கியூ டூ பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போதும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வந்து ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட் பார்க்கும்போது ஒரு பன்னெண்டு ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய ரெவன்யூ பார்க்கும்போதும் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே நம்ம பார்ப்போம், ரெவன்யூ ஒரு முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. ஸோ ப்ராஃபிட் பார்க்கும்போது நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு கோடி. ஸோ போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் போன இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பட் எந்த வகையிலையும் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அதாவது அப்படியே வந்து சஸ்டெயின் ஆகுறாங்களே தவிர டவுன்கிரேட் எந்த இடத்துலையுமே வந்து ஆகாமல் தான் இருக்காங்க. ஸோ லாஸ்ட் போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்சிஎல் டெக் அரௌண்ட் ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. ஒரு வருஷமாக பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸே இல்லை. இதுக்கு முன்னாடி ஹெச்சிஎல் டெக்கை நான் ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிட்ட வாங்கியிருக்கேன். வாங்கி ஒருக்கா ப்ராஃபிட்டும் புக் பண்ணிட்டு வெளியே வந்து தான் அதுக்கப்புறம் திரும்ப வந்து நமக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ இப்போ பார்க்கும்போது வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட இருக்குது. இத்தனை நாள் கிடைச்ச டிவிடெண்ட் மட்டும்தான் ஓரளவு ரிட்டர்ன், அதே மாதிரி கொஞ்சோண்டு வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ பார்ப்போம், மேபி திரும்ப வாய்ப்பு கிடைச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம், நம்மளோட ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கீழே போச்சுன்னா. ஸோ இப்போது எது நமக்கு வாய்ப்பை வந்து வாரி வழங்குதோ அந்த வாய்ப்பை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணினாலே கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கூடவே நம்ம ஐடிபிஸும் வந்து இதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இதுவே போதுமான ஒன்று. ஸோ இப்போ இருக்கிற ஒரு நிலைமைக்கு. ஸோ மேபி நமக்கு ஃப்யூச்சரில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா நம்ம பிடிக்கிறத பற்றி திங்க் பண்ணுவோம். இதே மாதிரி தான் விப்ரோவோட ரிசல்ட்டும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதனால் பெரிய ஒரு இம்பேக்ட் இந்த கம்பெனிஸில் ஏற்படுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய இம்பேக்ட் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு கரெக்ஷனை இந்த ஐடி பங்குகள் எல்லாம் வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஹெச்சிஎல் டெக்கும் கொடுத்துருக்கு, விப்ரோவும் வந்து கொடுத்துருக்கு, டிசிஎஸ் ரொம்பவே வந்து கொடுத்துருக்கு. அதனால் பெருசாக வந்து இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஹெச்சிஎல் டெக் கிட்டேருந்து இன்னொரு ஒரு அப்டேட். மொதல் கம்பெனியாக ஸோ ஹெச்சிஎல் டெக் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏஐயில் வரக்கூடிய ரெவன்யூவை தனியாக வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டாண்டலோன் ரெவன்யூவாக வந்து அவங்க பேலன்ஸ் ஷீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஏஐ டீல் மூலியமாக கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ டீல்ஸ் மூலியமாக ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணிக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த குவார்ட்டரில் two point five billion dollar புது டீல்ஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதுவே நம்ம டிசிஎஸ் எடுத்து பார்க்கும்போது பத்து பில்லியன் டாலர் வந்து டீல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ நமக்கு ஒரு நல்ல ஒரு லார்ஜ் கேப் பங்கு ஒரு அட்ராக்டிவான ஒரு ரேட்டில் வந்து கிடச்சிது. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஹெச்சிஎல்லை ஃபோக்கஸ் பண்ணலாமா, விப்ரோவை வந்து பார்க்கலாமா, இன்ஃபோசிஸை பார்க்கலாமான்ட்டு எந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை யாரும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கே வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் சரியாக வராமல் இருக்கோ அந்த இடத்த நோக்கி தான் ரீட்டைல் இன்வெஸ்டர் பெரும்பாலும் போகிறதுக்கு வந்து துடிக்கிறாங்க. ஏன்னா ஸோ நம்ம அதுக்கு பக்கம் போகலாம், ஏன்னா எல்லாம் டிசிஎஸ் டிசிஎஸ்ங்கிறாங்க, நம்ம வந்து விப்ரோ பக்கம் போகலாம், இன்ஃபி பக்கம் போகலான்ட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி நான் நினைக்கிறேன். மேபி அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட வந்து இருக்கலாம். பட் எந்த இடத்துல நமக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணணும். இதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோசிஸ் பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், விப்ரோ ரொம்ப ரொம்ப வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஹெச்சிஎல் டெக்கும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணதில்லை. ஒவ்வொன்றும் அந்தந்த டைமில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும்போது அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருப்போம். அந்த வரிசையில் இப்போ டிசிஎஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எது நமக்கு கரெக்டாக வந்து கிடைக்குதோ அதை வந்து பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணாலே ஒரு நல்ல வெற்றியை வந்து பார்ப்போம். ஸோ ஏஐ டீலை லிஸ்ட் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். ஸோ ஏஐ டீல்ஸ் வின் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கியூ டூவில் எங்கெங்கிருந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா மோஸ்ட்டாக ஒரு அஞ்சு டீல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அஞ்சில் நாலு டீல் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஎஸ் பேஸ்டு ஒரு பவர் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கிட்டேருந்து வின் பண்ணியிருக்காங்க. ஏரோஸ்பேஸ் அது என்ன நிறுவனம்னால தெரில, அங்கே ஒரு டீலை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி கிட்டேருந்து ஒரு டீலை வின் பண்ணியிருக்காங்க. அடுத்தது யூஎஸ் பேஸ்டு ஒரு டெலிகாம் கம்பெனி கிட்டேருந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு மைனிங் கம்பெனி கிட்டேருந்து ஒரு டீலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இவங்களுடைய ஏஐ டீல்ஸாக வந்து இருக்குது. ஸோ ஹெச்சிஎல் டெக்குக்கு இது ஒரு நல்ல செய்தியாக தான் வந்து காமிச்சிருக்காங்க. புது இனிஷியேட்டிவும் வந்து எடுத்திருக்காங்க. ஹெச்சிஎல் டெக்கு தொடர்ந்து இன்னும் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களும் இதே மாதிரி ஏஐயோட ரெவன்யூ என்ன அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக வந்து நம்பலாம். அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த இந்த சில்வர் தான். ஸோ சில்வர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு ஃபண்ட்ஸ் நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா ஸோ சில கட்டுப்பாடுகளை கொண்டு வராங்க. இவ்வளோ தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு வந்து கொண்டு வராங்க. பட் இதுக்கு முன்னாடி ஸோ அந்த மாதிரி இல்லை. ஏன்னா தொடர்ந்து இப்போது ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து இந்த கோல்டன் சில்வர் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதில் சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பர்சன்ட் ஏறுது. அதுவும் குறிப்பாக இந்த கோல்டன் சில்வர் ரெண்டுமே கரெக்டாக வந்து இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து தான் செங்குத்தான ஒரு பயணத்தையும் வந்து தொடர்ந்துருக்கு. நம்ம சில்வர் பீஸ் எடுத்து பார்ப்போம். பார்க்கும்போது இன்னும் வந்து க்ளீனாக தெரியும். இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா சில்வர் பீஸ் கிட்டத்தட்ட அஞ்சரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஆறே முக்கால் சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ கரெக்டாக வந்து செப்டம்பரில் பார்க்கும்போது ஒன்றாம் தேதி வந்து ஆரம்பிச்சிருக்கு. அங்கேருந்து பாருங்கள், இதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி ஒரு செங்குத்தான ஒரு ஏற்றம் வந்து ஏற்பட்டிருக்காது. ஆனால் இந்த செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிடு கிடு கிடுன்னு இந்த சில்வர் பீஸ் வந்து ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி தான் கோல்டு பீஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெய்லியில் ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பீஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கூடவே இந்த காப்பர் மைனிங் ஃபண்டு அதை வந்து நான் ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன். பட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஆர்வம் சுத்தமாக வந்து என்கிட்ட இல்லை. ஏன்னா ஸோ ஏறினதுக்கப்புறம் முதலீடு பண்ணுறதே கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் வந்து அதை சந்தேகிப்பேன். அதே மாதிரி கொஞ்சம் பயமும் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரியான முதலீட்டை நான் எப்போவுமே ப்ரிஃபரே பண்ண மாட்டேன். ஏறுறதுக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டோன்னா ஓகே, அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி அதுதான் வந்து இந்த silver piece and gold piece. But நம்ம வந்து இந்த இடத்துலேயே வந்து அக்யூமுலேட் பண்ணியிருக்கணும். நான் வந்து ஒருக்கா பல்க் பையிங் பண்ணிட்டு விட்டுட்டேன். ஸோ எப்படி வந்து நம்ம இப்போ இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் இந்த டிஎஸ்பிலலாம் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பண்ணுறோமோ, ஸோ ஒரு லம்சம் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு நூறுரூவா அப்படிங்கிறத நம்ம போட்டிருந்தோம்னாலும் இன்னும் கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன் கூட கிடச்சிருக்கும். பட் மன மனித மனசு அப்படிங்கிறது எவ்வளோ கிடைச்சாலும் போதாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நான் ஒரு டைம் வந்து இப்படியும் யோசிப்பேன், ஐயோ நம்ம அன்றைக்கே தொடர்ந்து வந்து சிப் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நினைப்போம். பட் அப்படி நான் தொடர்ந்து சிப் பண்ணியிருந்தாலும் பெருசாக எவ்வளோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படியும் பண்ணியிருந்தாலும் அது நமக்கு பத்துமா இப்படிங்கிற கேள்வியை எனக்கு நானே கேட்டுக்குவேன். ஸோ மனசில் இருக்கக்கூடிய ஆசை அடங்கவே அடங்காது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் ஏறணும் அப்படின்னு தான் நமக்கு தோணிட்டே இருக்கும். பட் நமக்கு என்ன கிடைச்சதோ அதை நினச்சி நம்ம சந்தோஷமாக இருந்துக்கணும் அப்படின்ட்டும் ஒரு பக்கம் வந்து நான் மனசை தேத்திக்குவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லி உங்கள் மனசை தேத்திக்கோங்க. ஸோ ஏறினதை பார்த்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்து என்ன பண்ணலாம், இதுதான் வந்து நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணும். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம், அடுத்து என்னென்ன வந்து நம்ம பண்ண போகிறோன்ட்டு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் என்ன இருக்குங்கிறத பாருங்கள். ஆல்ரெடி வந்து நல்ல ஏற்றத்தை கொடுத்ததை பேசி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை நம்ம இனிமேல் பேசவும் வந்து போகிறதில்ல. ஓகே, ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது எல்ஐசி பார்த்தீங்கன்னா என்டிபிசியில் அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பலாம் வந்து பண்ணலை, ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா zero point zero one percent தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே கிட்டத்தட்ட ஒம்பது லட்சத்தி எழுபதாயிரம் பங்குகளாக வந்து இருக்குது. ஸோ ஒம்பது லட்சத்தி எழுபதாயிரம் பங்குகளை என்டிபிசியில் வந்து இந்த எல்ஐசி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லட்சக்கணக்கில் நம்மளாம் எப்போ பங்குகள் வாங்குவோம் அப்படின்னு தெரியல. பட் கண்டிப்பாக ஏதோ ஒரு டைமில் நம்மளும் இந்த மாதிரி ஸோ அட்லீஸ்ட் வந்து ஒரு பத்தாயிரம் ஷேர் இல்லை ஒரு பதினையாயிரம் ஷேர் வாங்குகிற ஒரு லெவலுக்கு நம்ம விரைவில் வருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வரணும், வேறு வழி இல்லை. ஸோ தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருப்போம், தொடர்ந்து நம்மளுடைய வெல்த்தை பெருக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் நம்மளும் மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டராக மாறுவோம். ஸோ நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் வெறும் நூறு ஷேர், ஐநூறு ஷேர், ஆயிரம் ஷேர் அப்படின்ட்டு சுற்றிட்டு இருக்கிறது, பத்தாயிரம் ஒரு லட்சம் இப்படின்ட்டு போகணுங்கிற ஒரு ஆசை ரொம்பவே வந்து எனக்கு அதிகமாக இருக்குது. பட் அதற்கான டைமெல்லாம் வந்து இப்போ இல்லை. அதே மாதிரி அவ்வளோ வாங்குறதுக்கான காசுமெல்லாம் நம்மக்கிட்ட வந்து இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சம்பாரித்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி நம்மளும் பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். பட் நம்மளும் வளருவோம். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு தொடர்ந்து நம்ம மார்க்கெட்டில் பயணம் பண்ணிகிட்டே வந்து இருக்கலாம். ஏன்னா நான் மார்க்கெட்டுக்கு வரும்போது ஸோ ரொம்ப ஒரு ஒரு ஷேர் ரெண்டு ஷேர் இந்த மாதிரியெல்லாம் சும்மா லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பங்கை வந்து வாங்கி போட்டுட்ருப்பேன். பட் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்ந்து ஓரளவு நல்ல போர்ட்ஃபோலியோவாக வந்து இப்போ க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் பெரிய அளவுக்கு வந்து போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பார்த்திங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தா ரொம்ப அதிகமாகவே வந்து ஏற்படுது. ஸோ விரைவில் நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு போவோம். ஸோ எல்ஐசி வந்து இப்போ என்டிபிசியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராட்காம் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு டேயில் ப்ராட்காம் ஒரு பத்து சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. காரணம், ஸோ ஓப்பன் ஏஐ கூட சேர்ந்து ஏஐ ஆக்சலரேட்டர் வந்து ப்ராட்காம் தயாரிக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஒரு நல்ல ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் இந்த ப்ராட்காம் கொடுத்துருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அடுத்த பபிள் இந்த ஏஐயில் வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அங்கே கசகசன்னு என்னென்னமோ நடந்துட்டுருக்கு. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் ஏஐ வந்து பெரிய இவனாட்டம் வந்து தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. பட் இந்த ஓப்பன் ஏஐ ஒன்றுமே இல்லை. இந்த ஓப்பன் ஏஐயில் பல கம்பெனிஸ் சேர்ந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அந்த பணத்தை இந்த ஓப்பன் ஏஐயோட சிஇஓ மற்ற கம்பெனிஸில் வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இப்போ ஏஎம்டியில் ஒரு பத்து சதவீத பங்குகளை வாங்குறாங்க, ஸோ டீல்ஸை வந்து கொடுக்குறாங்க. பட் இதெல்லாம் யார் காசு? அதில் போட்ட பணம் போட்ட பெரிய பணம் முதலைகளோட ஒரு காசு, என்விடியாவோட காசு கொஞ்சம் இருக்குது, மைக்ரோசாஃப்டோட காசு நிறையா இருக்குது, சாஃப்ட் பேங்கோட காசு இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தோட காசையும் போட்டு வாங்குறாங்க போல். பார்ப்போம், கடைசியில் கம்பி நீட்டாமல் இருந்ததுன்னா சரி. பட் அங்கே என்னன்னா நமக்கு என்ன, நம்ம அந்த மாதிரியான கம்பெனிஸ் எந்த இடத்துலையும் இன்வெஸ்ட்டும் வந்து பண்ணலை. ஸோ அதனால் ஜஸ்ட் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுமையாக வந்து வாட்ச் பண்ணுவோம். ஸோ ஒரு இப்போ நம்ம இந்த ஓப்பன் ஏஐக்கு பதிலாக மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணணும்னா கூட நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி திடீர்னு வளரக்கூடிய ஒரு கம்பெனியில் என்றைக்குனாலும் திரும்ப ஒரு ஆபத்துங்கிறது ஏற்படலாம்ங்கிறது எழுதப்படாத ஒரு உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ சைனாவோட செப்டம்பர் மாதம் கார் சேல்ஸ் டேட்டா வந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா இவி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு போயிருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் எட்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பியூர் இவி வண்டிகளை வந்து விற்றுருக்காங்க. இதுவே போன வருஷம் டிசம்பர் அந்த மாதிரி டைமில் பார்க்கும்போது ஏழரை லட்சம் வண்டிக்கிட்ட விற்றுருக்காங்க. So twenty eight percent year on இயரில் பார்க்கும்போது இவங்க ஒரு க்ரோத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் மந்த் ஆன் மந்தில் பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா சைனாவோட இவி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருக்கு. அது இதுக்கு என்ன மெயின் ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ கவர்மெண்ட் வந்து டேக்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. பத்து சதவீதத்துல இருந்ததை இப்போது அஞ்சு சதவீதமாக வந்து குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஸோ இன்சென்டிவும் வந்து வாரி வழங்குறாங்க. அது போக புது மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா சைனாவில் தொடர்ந்து வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. இதுவும் வந்து அவங்களுடைய பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டியை வாங்குற ஒரு கலாச்சாரமும் சைனாவில் ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவி கார் சேல்ஸை வந்து உயர்த்தி காமிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் பிஒய்டியோட சேல்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. பட் இந்த லீப் மோட்டார், ஜியோமி, அடுத்தது இன்னொரு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி பேர் டக்குன்னு வந்து மறந்து போச்சு. ஸோ இந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வளர்ச்சியாக இந்த செப்டம்பர் மாதம் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து உயருதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். லீப் மோட்டாரில் டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்கை ஸ்டெலண்டிஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக சேல்ஸ் அதிகமாகிட்டு இருக்குது. பட் சில குறிப்பிட்ட கம்பெனிஸோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் மந்தமாக இருக்குது. அதுக்கு உதாரணம் ஜேஎல்ஆரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் மற்ற ஃபாரின் கம்பெனிஸும் சைனாவில் பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் தான் வந்து இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மாறினா தான் நம்ம அந்த கம்பெனியில் ஏதாச்சும் ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். காரணம் புரிதல் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். So just valuation, share price, பத்து வருஷம் இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி டாடா மோட்டார்ஸ் என்ன இடத்துல இருந்ததுங்கிறத பாருங்கள். அப்போவும் அவங்க கையில் ஜெயலாக இருந்தது, இப்போவும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் இந்த சும்மா பத்து வருஷம் ஆர்கியூமெண்ட் எடுத்துகிட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை. மேபி வாங்கணும்னு தோணுச்சுன்னா தொடர்ந்து நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து வாங்கிட்டே வாங்க, எந்த ஒரு கவலையும் இல்லை. பட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் என்னுடைய நண்பர்களுக்கு இந்த இடத்துல டெஃபினட்டாக ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.